குமரிக்கடல் நடுவே அதிகாலையில் மின்னொளியில் ஜொலித்த திருவள்ளுவர் சிலையை கரையில் இருந்தபடியே சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர்.
முக்கடல் சங்கமத்தையும் இயற்கை அழகையும் கண்டு ரசிக்க Kanyakumariக்கு ஏராளமான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். குமரிக்கடலில் நடுவே அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் மண்டபத்தில் இரவு முதல் அதிகாலை சூரியன் உதயமாகும் வரை மின்விளக்கு ஒளிகள் அமைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் ரசிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சூரிய உதயத்தை காண அதிகாலை 4 மணிக்கே குமரி திரிவேணி சங்கமம், பகவதியம்மன் கோவில் கடற்கரையில் குவிந்த மக்கள் மின்னொளியில் பிரகாசமாக ஜொலித்த திருவள்ளுவர் சிலையை கண்டு ரசித்து தங்களது குடும்பத்தினர், நண்பர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.